உடனே பாத பூஜை செய்வது அவருடைய வேலை. வீட்டுக்கு வந்த உடனே முகத்தை பார்க்க மாட்டான். வாசல் வந்து அவர் நிக்கின்ற பொழுது பூஜை நிற்கும் போது கீழே முக பார்க்கறது பாதத்தை.
இப்பயுமே நிறைய பெண்கள் முகத்தை பாக்குறது இல்ல.
ஏன்னா பூஜை பண்ணிட்டு பாதத்துக்கு தண்ணீர் கொண்டு பூஜை செய்து விட்டு பிறகுதான் அப்படியே கீழே இருந்து கொஞ்சமா அப்படியே மேல பார்க்கறது. முகத்தை பார்த்து வாங்குன்னு அழைச்சிட்டு போறது. இது அவருடைய வேலை. ஒரு நாள் என்ன பண்றாரு, இந்த ஜலந்திரனை அழிக்கணும்னா போது அவருடைய பதிவிரதத்தன்மையை கெடுக்கணும் என்பதற்காக மகாவிஷ்ணு வந்து வீட்டு வாசல் வந்து நிற்கிறார். இவத முகத்தை பார்க்க மாட்டாங்க, கீழே தானே பாக்குறது. ஒரு ஒரு வந்து கீழே பார்த்தானே பூஜையை பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்படி மேல பார்த்தால நிக்கிறது தான் தினமும் வணங்கக்கூடிய மகாவிஷ்ணு.
இவர் நம்ம புருஷன் இல்லையே,
தன்னுடைய புருஷன் இல்லை, என் புருஷன் நினைச்சு உங்களுக்கு நான் பாத பூஜை பண்ணிட்டேனே, இதுல இருந்து அவன் என்ன நினைக்கிறார், இப்படி உங்களை புருஷனாக நினைச்ச ஒரு காரணம் என்னோட பதிவிரத தன்மை கெட்டுருச்சு, இனி நான் உயிரோட இருக்க அவசியம் கிடையாதுன்னு சொல்லி தன்னோட உயிரை மாய்த்து கொண்டு எரிந்து சாம்பலா போனான்.
என்னுடைய பதிவிரதத்தை கெட்டு போச்சு.
அப்படி சாம்பலா போன பிறகு பெருமாள் அந்த கண்ணீர் தண்ணி சிந்தியதில் முளைத்ததுதான் துளசி செடியாகப்பட்டது.
உண்மை.
அதனாலதான் பெருமாளுக்கு துளசி மாலைன்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது இப்ப இவரோட பதிவுரத்தன்மை கெட்டுருச்சு, நீ ஜலந்திரனை எளிதாக அழித்து விடலாம் அப்படி நினைக்கின்ற பொழுது இந்த ஜலந்திரனை யமனை தேடி போற மாதிரி கைலாயகிரி போய்கிட்டு இருக்கீங்க சிவபெருமானை பார்க்கணுங்கிறதுக்காக.
ஆஹ்
அப்படி சிவபெருமானை பார்க்க போய்கிட்டு இருக்கின்ற பொழுது எதிரே இருக்கக்கூடிய யாரு? ஆதிபராசக்தி. ஆதிபராசக்தியை பார்த்தாலும் இவன் நல்லா இருக்காளையா, மூக்கு மூலியமா லட்சணமா என் கூட்ட அழகா இருக்கா சூலாயுதத்தோட.
நீங்க போட்டிருக்கிறது பிரம்மச்சாரி வேஷம்.
என்னமா
ரொம்ப நடிக்கிறீங்க, ரொம்ப அதிகமா தெரியுது.
இயலிசை நாடகம் இல்லையா?
சொல்லிட்டு ரொம்ப நடிக்கிறீங்க.
அதாவது நடிக்கத்தான் வந்திருக்க, அதுக்காண்டி இப்படி பேச முடியுமாமா? அவன் ஆசைப்பட்டிருக்கான் சக்தி சக்தி பார்வையை பார்த்து ஆசைப்பட்டிருக்கியான்.
பார்த்து ஆதிபராசக்தி இருக்கீங்க.
ஆதிபராசக்தியை பார்த்து ஆசைப்பட்டு
அது எப்ப இருந்து மாத்தி சாமி விஸ்வரூபம் எடுக்கிற அந்த ஆதிபராசக்தி.
சொல்றேன் கேளுமா, ஆசைப்பட்டு கிட்டத்துல அப்படி நெருங்கினேன். அப்பதான் சிவபெருமான் பாக்குறேன், ஏய் அது ஏன் பொண்டாட்டிக்கிட்ட நீ போய் நெருங்குற அப்படின்னு சிவபெருமான் அங்கே தடுக்கிறார். உன் பொண்டாட்டியா இருந்தா எனக்கு இல்லையா, அழகா இருக்கா நெருங்குறேன் அப்படி நெருங்குகின்ற பொழுது சிவபெருமான் சொல்றார், நீ ஒரு விதமாக என்னோட அம்சமாக அவதரிக்கப்பட்டவனே, உனக்கு இந்த ஆதிபராசக்தி ஒரு முறைக்கு அம்மா வேணும்டா அப்படி எவ்வளவோ எடுத்து சொல்றார் சிவபெருமான். அவன் கேட்கிற பிடிவாதம் பண்றியான், பிடிவாதம் பண்றியான் மன்னவள் இடத்துல நெருங்குகின்ற பொழுது அப்பதான் சிவபெருமான் சொல்றார், நீ என்ன சொன்னாலும் கேட்கிற மாதிரி கிடையாது, நீ நெருங்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்ட, நான் சொல்றதை கேளு. என்னுடைய கட்டவரால இந்த தலையில ஒரு வட்டம் போடுறேன், வட்டம் போடுற அந்த மணல் திட்டை எடுத்து
சரி சாமி, எந்த கட்ட வரல? இல்ல கால் கட்ட வரல, கை கட்ட வரல?
கால் கட்ட வரல, கட்ட வரலன்னா கால் தானே, வலது கால் கட்ட வரல.
சரி, ஏன் இப்ப இது இது கட்ட வரல என்ன அப்புறம்?
நல்லா கேட்கிறேன் கேளுங்க. காலால கட்ட வரலால வட்டம் போடுறேன், வட்டம் போடக்கூடிய அந்த மணல் திட்டை எடுத்து உன் தலையில சுமந்து வச்சுட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி நீ பாடலாம்.
அப்படின்னு சிவபெருமான் சொல்றார். என்னையா வட்டம், என்ன காட்டி எவ்வளவு பெரிய வட்டத்தை நான் தூக்குவேன்னு சொல்லிட்டு எப்படியா இருந்தா இவ்வளவு அணைஞ்சு ஆகணும் என்று காலில் வட்டம் போட்ட அந்த மணல் திட்டை எடுத்து ஜலந்தரனாகப்பட்டவன் தன் தலையில வச்சான்.
சரி,
அன்னதை வைத்த உடனே அந்த வட்டமாக கூட மணல் திட்டே ஆயுதமாக இருந்து அந்தவனை எரித்து சாம்பலாகினான். அப்ப இறந்து விடுகின்றான். இறந்த உடனே அந்த மணல் திட்டத்தான் சிவபெருமானாகப்பட்டவன் சுதர்சன சக்கரமாக தன்னுடைய கையில வைத்திருந்தார். அப்ப பெருமாள் அங்க வர்றாரு. நேரம் ஜலந்தரனை கொன்றுபாரு, எப்படி கொன்றுபாரு பார்க்க வருகின்ற பொழுது நடந்த விஷயத்தான் சொல்லி முடித்த உடனே பெருமாள் என்ன சொல்றாரு, மாப்பிள்ள மச்சான் உங்ககிட்ட கூட ஆயுதம் எனக்கு என்ன மாப்பிள்ளை நீங்க ஒரு மாதிரியா சிரிக்கிறீங்க, உங்ககிட்ட கூட ஆயுதம் எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்ட உடனே மாப்பிள்ள நீ கேட்ட உடனே நான் சும்மா தர முடியாது, புரியுங்களா? என்கிட்ட கூட ஆயுதம் உனக்கு வேணும்னா என்ன நீ வணங்கணும், என்ன கும்பிடணும், என் காலில் விழுந்து கும்பிடணும், அப்பதான் உனக்கு நான் தருவேன் அப்படின்னு சிவபெருமான் அந்த மைத்துனரை பார்த்து சொல்றாரு.
மிரட்டினாரு ஆ
சாதாரண மனுஷங்களே சோதிக்கிறவரு பெருமாளை சோதிக்க முடிவாரா?
ஆமா ஆமா,
இவனை சோதிக்க வேண்டும் என்பதற்காகத்தே இப்படி கேட்ட உடனே என்ன பண்றாரு, சரி மாப்பிள்ள மைத்துனரே உங்கள்ட்ட இருக்கிற ஆயுதம் எனக்கு வேணுங்கிறனால உங்களை நான் வணங்குறேன்னு சொல்லி நாற்பத்தி எட்டு நாளாக ஆயிரத்தி எட்டு தாமரை மலர் கொண்டு பூஜை பண்ணிக்கிட்டே வர்றாரு.
சரி.
அப்படி நாற்பத்தி எட்டாவது நாள் ஆயிரத்தி எட்டு மலர்ல ஒரு மலர் இல்லாம போயிடுச்சு. அப்ப நினைக்கிறார் பெருமாள், என்னையா கை மூடி வரக்கூடிய நேரத்துல கடைசி நேரத்துல இப்படி ஆயிரத்தி எட்டு ஒரு மலர்ல ஒரு மலர் இல்லையே தாமரை மலரு, இந்த மலருக்கு பூஜை பண்ணாதான் அவருக்கு ஆயுதம் நமக்கு கிடைக்கும், இந்த ஆயுதம் அந்த மலர் வேணா எப்படி வாங்குறது அப்ப நினைச்ச பெருமாள் என்ன பண்றாருன்னா தன்னுடைய கண்ணவே ஒண்ணு எடுத்து கண்மலராக சிவபெருமான் பாதத்துல சூட்டினார்.
ஆ
அப்பதான் முருகப்ப சிவபெருமான சந்தோஷப்பட்டு பரவாயில்ல மாப்பிள்ளையே ரொம்ப ஆனந்தமா இருக்கின்றது, எனக்கு கண்ண கண்ணை உன்னுடைய கண்ணவே எனக்கு மலராக சூட்டதுனால உனக்கு கண்ணன் என்ற பேர் வரட்டும், செந்தாமரை கண்ணன் கமலக்கண்ணன் பத்தி பேசாமா, செந்தாமரை கண்ணன் என்று பேர் வரட்டும், தாமரை கண்ணன் என்று பேர் வரட்டும் சொல்லி பெருமை கொடுத்து வரம் கொடுத்து சுதந்திர சக்கரத்தை கொடுத்தார்.
ஆமா, அதுலயும் கமலக்கண்ணன் பேரு.
அப்பதான் அவர் சொல்றாரு, பூலோகத்தில் ஒருத்தர் கண் கொடுத்தான், அதான் முத்திரை அம்சத்தில் அவதரிக்கப்பட்ட சின்னப்பன் என்று சொல்லுடைய கண்ணப்பன் நாயனாராக மாறி சிவனுக்கே கண் கொடுத்தான் கண்ணப்பன். ஆனா நீ எனக்கு கண் கொடுத்தா உனக்கு என்ன என்று பேர் வரட்டும் சொல்லி சந்தோஷப்பட்டு பெருமாளுக்கு சுதர்சன சக்கரத்தை கொடுத்தாரு. இப்படித்தான் பெருமாள் சிவபெருமான் இருந்து வாங்கினார்.
சுதர்சனம் வந்து சிவனால் பெருமாளுக்கு வழங்கப்பட்டது.
உம்
இந்த சிவன் இருக்காரு பாருங்க, எவ்வளவு பேருக்கு அடி வாங்கியிருக்காருன்னு பாருங்க. இங்க அந்த கதை கண்டா அந்த வடிவேல் அடி வாங்குறாருன்னா கடவுளே அடி வாங்குறாரு. வில்லால் ஒருவன் அடிக்க, வெகுண்டொருவன் செருப்பால் உதைக்க, கல்லால் ஒருவன் அடிக்க, பிரம்பால் ஒருவன் அடிக்கன்னு இருக்கிற எல்லாத்தையும் அடி வாங்கிட்டார். வில்லால் அடிச்சவன் அர்ஜுனன், செருப்பால் உதைத்தவன் சின்னப்பர், கல்லால் எறிந்தவன் சாக்கிய நாயனார், பிரம்பால் அடித்தவன் பாண்டிய மன்னன். ஆனா இத்தனை நேரம் அடிச்ச எல்லாத்தையும் விட்டுட்டார். சொல்லால் அடிச்சாலும் பாருங்க நக்கீரர், அவர் மட்டும் விட்டு வைக்கிறார். அப்ப இதை காட்டிலும் மிகப்பெரிய கொடுமையானது என்று சொல்லுதானா?
சொல்லால் அடிக்கிறது.
சுவாமி, கடவுளுக்கு தெரியும் யார் யாருக்கு என்ன கொடுக்கணும், எதை கொடுத்தா அவங்களுக்கு சரிப்பட்டு வரும் அப்படின்னு. தெய்வமா பார்த்து கொடுக்கணும் முன்னாடி நம்ம என்ன பண்ணிடலாம், அவசரப்பட்டு எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு வேண்டி நம்மளே ஒரு தவறான நிலைக்கு வந்துடும். அதனால நீங்க வாங்க, ஒரு பாட்டிலாம் பாருங்க, அப்புறமா பேசுவோம். அதனால வாங்க, வந்த காலம் நீங்க சொல்றது ஏத்துக்கிட்டேன் சாமி.
ஏப்ப நான் சொன்னதை ஏத்துக்கிறீங்கள? இப்ப நான் வந்து என்ன தெரியுமா, எதுக்காக வந்திருக்கீங்க தெரியுமா?
சிவபெருமானால் வழங்கப்பட்ட சுதர்சன எதுக்காக வந்தீங்க?
உங்களுக்கு பெருமை தேடி கொடுக்க வேண்டிய என்பதற்காக.
எப்படி என்ன காரணம்? நீங்க உங்களை சந்திச்சதே பெருமை தானே சுவாமி
நீங்க அம்மா, நீங்க பருவத்தோட வந்திருக்கீங்க இல்லையா? இந்த பருவம் வீணாக போகக்கூடாது என்பதற்காக உனக்கு ஒரு பதி மாப்பிள்ள நான் ஏன் பார்த்து வந்திருக்கேனம்மா.
அப்படின்றதுக்கா. பாத்தீங்கன்னா யாரு
ஏமா அப்படி
அப்படி இருக்கா? எடுங்க கம்ப. மாப்பிள்ளை பேரு?
நீ கம்பருமாங்க.
ஆமா, நீ சொன்ன விஷயம் சரியில்லை. அப்புறம் மாப்பிள்ளைன்றீங்க.
என்ன சொல்ற விஷயம்? மாப்பிள்ள ஆமா அருவமா
இங்க பாருங்க, மாலை அப்புறம் அது தூக்கி வந்து விட கூட்டத்துல வாங்க, மாப்பிள்ளை வேற சொல்லுங்க.
ஏமாலே நான் சரி பண்றேன், ஏமா கோவப்படுற?
சரி பண்றது எப்படி?